சாரீஸ்லாம் நல்லா இருக்கு, புது டிசைன்ஸில் இருக்குது.
நாங்கள் இங்கே ரெகுலராக தான் வரோம். புதுசாக இருக்குது, எல்லாமே பிடிச்சிருக்கு, விலையும் நியாயமாக கரெக்டாக இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். அதாவது வந்து விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்ற ஒரு நபர் வந்து இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் சீமான் அவர்களோட அரசியலை பேசுகிறதா இருக்கட்டும், சீமான் அவர்களோட பேரை உச்சரிக்கிறதா இருக்கட்டும் நிறைய நடந்திருக்கு. அதில் முக்கியமாக அசீம் போன்றவர்கள்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது சீமான் அவர்களோட விஷயங்களையும் சீமான் அவர்கள் கருத்துக்களையும் உள்ளே பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவர் வந்து சீமான் அவர்களை பற்றி வெளியே பேசின ஒரு காணொலி வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. அதில் அவர் சொல்லும்போது தமிழை சீமான் அவர்கள் பேர் அளவுக்கு யாராலையும் வளர்க்க முடியாது, எல்லா விஷயங்களையுமே எல்லா பேர்களையுமே தமிழ்ல சீமான் அவர்கள் மட்டும் தான் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் விக்கல்ஸ் பேசினது வந்து பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா சீமான் அவர்களை பத்தி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்க பேசினா கூட இவங்க யாரும் வெளிக்காட்ட மாட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனால் நிறைய விஷயங்கள் விஜய் டெலிவிஷன் வந்து சீமான் அவர்களை கூப்பிட்டு எல்லா விஷயமும் பண்ணியிருக்காங்க. எனவே வந்து சீமான் அவர்களோட தமிழ் கருத்துக்களை உள்ள பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பிக் பாஸ் அடிக்கடி சொல்றது என்னன்னா தமிழ்ல பேசுங்க தமிழ்ல பேசுங்க அப்படின்றது தான் விஷயமே சொல்லிட்டு இருப்பாங்க. எனவே வந்து மொத்தத்துல விக்கல்ஸ் விக்ரம் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பேசினது வந்து பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு. அது முக்கியமா அந்த காணொலியில வந்து விக்கல்ஸ் விக்ரம் சொல்லும்போது அங்க இருக்கிற கிரௌடே பயங்கரமா கத்துறாங்க. சீமான் அவர்களுக்கு அவ்வளோ ஒரு மரியாதை அந்த இடத்துல இருக்கு. ஆனா ஒரு காலத்துல சீமான் அவர்கள் தமிழ் தமிழ்னு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்த நபர்கள்லாம் இன்னைக்கு சீமான் அவர்கள் அரசியல் தான் சரின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பக்கம் நிக்கிறது இருக்கு இல்லையா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமா இருக்கு. அதை விட்டுட்டு சரியான பாதையில போறாரு அப்படின்றது இந்த மக்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்றது ஒன்று இருக்கு. சமீபத்தில் ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கும்போது கூட சீமான் அவர்களுக்கு அவ்வளோ மிக பயங்கரமான ஆதரவு கிடைச்சிருந்தது. எனவே சீமான் அவர்கள் வெற்றின்றது தடுக்க முடியாத ஒன்றா இருக்கு. அந்த வெற்றின்றது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே சீமான் வெல்வது தவிர்த்து ஒரு ஒரு தொகுதியாக வெல்வது இல்லை அப்படின்றதையும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த விஷயமானது பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு. பிக் பாஸ் வீட்லயுமே சீமான் தான், எதிலும் சீமான், எங்கேயும் சீமான் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.